அது காசி விஸ்வநாதர்.
நாலு பிள்ளையார்.
இது நந்தி.
நந்தி, அவருக்கு நந்தி
ஆ.
விநாயகர்.
முத்துனா ஒரு சிறிய பதிவுக்காக, சின்ன சின்ன பதிவுக்காக, மெமரிஸ்க்காக ஃபியூச்சரில்.
எப்படி? ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
என்ன நினச்சி?
கனி சாப்பிட்றீங்களா?
ஆ களியா?
கனி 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 சாப்பிடு.
களிங்களா? கனி கனி ஓகே. ஆ நீங்கள் சாப்பிடுங்கண்ணா. நீங்கள் எனக்கு கொஞ்சம் பாதி போதுங்கண்ணா.
ஆ
நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு தான் நிறைய எனர்ஜி லாஸ் ஆகிருக்கும். நீங்கள் தான் ஏன்னா ஆ கிட்டத்தட்ட 6 மணி வரைக்கும் வாசிச்சிருக்கீங்க இல்லைங்களா?
ம் படுக்கவே இல்லை நேற்று. பத்தாம் நிமிஷம் 10 நிமிஷம் படுத்தோம். ஐயோ ரொம்ப கஷ்டம். 6 மணி தான்.
8:30 மணி. ஆ
நாங்கள் இங்கே வரும்போது 7 மணி ஆயிடுச்சு.
ஆ ஓகே ஓகே.
7 என்ன 7 மணி இருக்குன்னா நான் வரும்போது டக்குன்னு கிளம்பி
அதான் 8:30 நைட்டு 8:30லேருந்து விடிய காலையில் 7 மணி வரைக்கும் நீங்கள் என்ன பெரியப்பா.
வா பெரிய சாதனைங்க. இதை எங்கே சாப்பிட்றீங்க?
இதை இங்கே சாப்பிட்டு வந்துருந்தீங்க.
இங்கேயா?
ஆ இங்கே சாப்பிட்டு.
சரி சரி. நான் வெளியில் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ ஓகே ஓகே.
இந்த மூர்த்தி கஃபேன்னு ஒன்று.
ஆ.
இது வந்து ஒரு சிவாலய மடம். இது அருமையாக இருக்கும். இயற்கையாக அப்படி எப்படி இருக்கோ அப்படி இருக்கும். இங்கே அதாவது பசுவுக்கு தேவையான தீவனமும் பசு பராமரிப்பும் இங்கே இருக்குது. இதுக்கு பின்னாடி இது நல்ல இயற்கையான சூழ்நிலை, அமைதியான வாழ்க்கை. எனக்கு தோணுச்சு இது வந்து ஒரு அருமையான இதுன்றதுனால, விடயம்ன்றதுனால இதை பதிவு பண்ணணும்னு விருப்பப்பட்டேன். அந்த காலத்து கட்டிடங்கள்லாம் எப்படி அமைதியாக ஒரு இது இயற்கையோடு ஒட்டி இருந்தது. உங்கள் பேர் என்ன?
ஜெயச்சந்திரன்.
ஜெயச்சந்திரன். Okay okay. ராமச்சந்திரனோட பிரதர் இல்லைங்களா?
தம்பி பேர் ரவிச்சந்திரன். 3 பேர்.
அப்படியா? ஓகே, அருமை.
அவன் ஸ்ரீரங்கத்தில் இருக்கான், ரங்கநாதன்.
ஆ ஆ. இவர் வந்து முருகன், தேவயானி தேவி, வள்ளி தேவயானி, திருச்செந்தூர் முருகனுங்களா?
வள்ளி தேவனை திருச்செந்தூர் முருகன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
கார்த்திகை மட்டும் அபிஷேகம்.
ஆ, எனக்கு அப்படியே வச்சு விடுங்க.
ஐயா வருவாங்க.
ஆ ஆ,
கார்த்திகை ஏதாவது விசேஷம்னா வருவாங்க. நான் பாக்கி நாள் நாங்கள் செஞ்சுக்குவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நைவேத்தியம் பண்ண வருவாப்புல.
திருப்பி வச்சு விடுற மாதிரி ஒரு இது கொடுங்க. நன்றி நன்றி.
மெட்ராஸ் உள்ளே இருக்கீங்களா வெளியில் இருக்கீங்களா?
எங்கண்ணா?
மெட்ராஸ் உள்ளே வெளியிலையா?
உள்ளே தான் மெட்ராஸ் எல்லாம் பக்கத்தில் தான் இருக்குது.
ஆ ஆ ஆ கேகே நகரா?
கேகே நகரில். ஆமாம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
ஓம் நம சிவாய.
ஆமாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கோயில் திறந்துருந்ததா?
ஆ திறந்ததுங்க, பார்த்தேன்.
ஆ.
ஐயோ அருமை. இப்போ அது பார்க்கறதுக்கெல்லாம் பல கோடி கண்கள் பத்தாது.
என்னைக்காவது போனால் அந்த பக்கம் போகிறது. இடம் தெரிஞ்சுதா?
ஆமாம்மா.
இடம் தெரிஞ்சுதா?
ஆ தெரிஞ்சுங்க. நான் போயிட்டு எப்படி நடந்து போய் கேட்டு கேட்டு அப்படியே போயிட்டேன்.
ஆ, அதான்.
நான் இது உத்தரகாண்ட் இமயமலை அடிவாரம் அந்த மாதிரி பயணம்லாம் பண்ணதுனால எனக்கு இது சிரமமாக தெரியல எனக்கு.
ம். இதெல்லாம் கிட்டக்கலாம்.
ஆ
இமயமலையே போயிட்டு வந்தாச்சுன்னா இதெல்லாம் கிட்ட.
ஆமாம். இல்லை இன்னொன்று, அங்கேயும் சிவன் தான் இங்கேயும் சிவன் தான்.
ஆ.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
ட்ரெயினா பஸ்ஸா? பஸ்ஸா ட்ரெயினா?
ஐயா நான் இப்போ பஸ்ஸில் போயிடுவீங்க.
ஆ ஆ ஆ. இப்போ போனால் ராத்திரி போயிடலாமா?
ஆ போயிடலாங்கய்யா, ஈவினிங்லாம் போயிடலாம்.
ம்
மாலை நேரத்துலலாம் இனிய தமிழ் மாலை வணக்கம்ன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம்.
ம். இங்கே வந்து சரஸ்வதி பாடினதா ஐதீகம்.
ஆ அப்படிங்களா? ஓகே.
அதுதான் சரஸ்வதி படம்.
ஆ
குமரகுரு வந்து
ஆ
இங்கே உட்காந்து இங்கே அவர் இடம் தான்.
Okay okay.
இவர் தான் அவர்.
ஆ ஓ அவரு தானா குமரகுரு ஐயா?
ஆ,
இவர் வந்து சமய முனிவருங்களையா?
ஆமாம். இவர் இடம் தான். இவர் தான் குமரகுரு தான்.
இவர் தான் குமரகுரு.
ஆ ஆ.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி.
மியூசிக் கற்றுக்கிறது இன்னும் ஆறு முடிக்கலப்பா.
ஆமாங்க ஆமாங்க. ஆ
காலேஜ் நடந்துருக்கு.
என்னங்க?
மியூசிக் காலேஜில் இருக்கீங்க, படிக்கிறீங்க.
இல்லை, மியூசிக் காலேஜில் இல்லைங்க.
ஆ,
தனியாக நான் வந்து பயிற்சி சும்மா பண்ணிட்டு இருக்கேன் என்னோட ஆர்வத்துக்காக.
ஓ அப்படியா?
கர்நாடக சங்கீதத்து மேலே உள்ள ஆர்வமும் சங்கீதம்.
படிப்புல முடிஞ்சிச்சு.
படிப்பெல்லாம் முடிஞ்சிச்சு. அதெல்லாம் முடிச்சு.
வேலை சாப்பாடு சம்பளம் அது என்ன வேலை?
ஆமாம், அது ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆடிட்டிங் நான் படிச்சிருக்கேன். ஆடிட்டிங் அதனால போய் இல்லை இல்லை, எல்லாமே பெருசு இல்லைங்க.
ஆடிட்டீங்க, பெரிய வேலை தான் அது.
இவருக்கு முன்னாடி எல்லாமே சின்னது தான்.
ஆமாம்.
அதெல்லாம் பிழைப்புக்காக பண்ணுறது.
ஆ
என்னோட வாழ்க்கையை நடத்துறதுக்காக படித்த படிப்பு அதெல்லாம்.
மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு வந்துவா?
தேவாரம் திருவாசகம் தான் நான் படிக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள்.
சரி சரி
இதுதான் எனக்கு வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் நான்.
சரி, மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு வந்துவா?
சரிங்க, கண்டிப்பாக. பசுக்கு தண்ணி வைக்கிறீங்களா?
வாங்க.
சூப்பர். நான் வரட்டுங்களே?
ஆமாம், அதுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிடலாம்.
ஐயோ, இது பெரிய புண்ணியமாச்சே.
ஆமாம், இதுதான் எங்கள் ஒடியாடுறது ஏஞ்சி காலையிலே.
ஆ
எந்த தூக்கம் வந்தால் அந்த அந்த நேரத்துக்கு ஏஞ்சி ஒடியாந்துருவான்.
ஆ ஓகே ஓகே.
அவர் கூப்பிடுவார் பாரு.
ஆ ஆ
அந்த பசங்க 2 பேர் தூங்குறானு ராத்திரி ஆனனும் அவனை எழுப்பி அவனை சாப்பிடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவங்களால சாப்பிடணும். 2 மணி ஆகிடும். காலேஜ் இருந்தால் 1:30க்கெல்லாம் கிளம்பி போயிடுவாங்களாம்.
ஆ ஆ.
ஐயா இரு இரு.
தென்னாடுடைய சிவனையை போற்றி. ஐயா, இது வில்லுவ மரம் தெரிலங்க.
ஆ, இது நாத்தங்க நாத்தங்க
வில்லுவ மரமா இது? நார்த்தங்கா? நார்த்தங்கா, ஓகே.
வெள்ளு மரம் தான் இருக்கு.
ஓ, இது இது ஓகே ஓகே. ஆ ஆ செம்பருத்தி, வில்லுவ மரம், நார்த்தங்காய்.
உள்ள காய்க்கா அதான் நாத்தம்பழம்.
நார்த்தங்காய் உடம்புக்கு எவ்வளோ நல்லது தெரியுங்களா?
ஆ அப்படியா?
டைஜஷன் பிரச்சனை, ஆமாம், செரிமானத்துக்கு எல்லாத்துக்குமே.
ஆ
அது ஒரு காயை பறித்து
ஜூஸ்
இது கருப்பட்டி இருக்கு இல்லைங்களா, கருப்பட்டியை கரைச்சி இது சாறு போட்டு குடிச்சிங்கன்னா உடம்பு அவ்வளோ குளிர்ச்சியாகும், நல்ல எனர்ஜி கிடைக்கும்.
ஆ ஜூஸ் ஜூஸ் சாப்பிட்டா பழமே சாப்பிடலாம். ஆரஞ்சு பழம் இது உழும் தொப்புது நாங்களும் தொடர்ந்து சாப்பிட்றதே கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுதான்
இல்லை இரும்புல அதிகமாக இரும்புல.
நம்ம மனிதர்களுக்கு வைரத்தோட வலிமை தெரிஞ்சவங்களுக்கு இதோட பெருமை தெரியல.
ஆ தெரியல தெரியல. ஆனால் சாப்பிட்டா என்ன ஆகும் பயந்துட்டு தான் சாப்பிட்றது.
அதாவது பணம் தேவை, ஆனால் பணம் மட்டும்தான் தேவைன்ற மாதிரி போயிட்டோன்னு தான் இந்த மாதிரி இதெல்லாமே இதெல்லாம் இயற்கை கொடுத்த வரம்.
ஆ
இதெல்லாம்
ஆ ஆ
நீங்கள் பணத்தை சாப்பிட முடியுமா? பணத்தை வாங்கினாலும் சம்பாரிச்சாலும் சாப்பிட்றது தானே சாப்பிட முடியும்.
பணத்தை சாப்பிடணும். ஆமாம்
எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, இவன் என்ன பெரிய சித்தர் மாதிரி பேசிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு.
சரி அதான்.
அதாவது பணம் முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். பணம் முக்கியம்தான், அதுவே முக்கியமாக பிரதானமாயிடக்கூடாது, முதன்மையாயிடாது.
ஆ அது அது உண்மை. நானும் தெரிஞ்சதுதான் மனிதன்.
ஆமாம்,
உண்மை தெரியலன்னா மனிதனே கிடையாது.
பிழைப்புக்கு பணம் தேவை, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வாழ்கிறதுக்கு இயற்கை தான் தேவை.
கை வைத்தியம்லாம் நம்ம
ஆனால் நம்ம யாரையும் குறை சொல்கிறதுக்கோ இல்லாட்டி பெருமை பேசுகிறதுக்கோ இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
ஆனால் என்னென்னா, யதார்த்தமான வாழ்க்கையிலேருந்து நீங்கி போய் மனிதன் ரொம்ப துன்புற்று வாழ்கிறான்.
ஆ ஆ ஆ
அந்த வாழ்க்கையை வந்து புரிதல் இல்லாமல் இருக்க என்ன எதுக்குன்னு தெரியாமல் சம்பாதிக்கிறேன். எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, நானும் சம்பாதிக்கிறேன்.
ஆ
எல்லாரும் இப்போ கார் வச்சுருக்கேன், நானும் கார் வச்சுருக்கேன். எல்லாரும் வீடு வச்சுருக்கேன், நானும் வீடு வச்சுருக்கேன் அப்படின்ற அப்படி போக்கு சிந்தனை போக்கு அப்படி ஆயிடுச்சு.
ம் ம் ம்
ஆனால் அவங்களையும் தவறு சொல்ல முடியாது, சமூகம் அப்படி ஆயிருக்கு,
ஆமாம்.
உலகமே மாறிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா?
அது எந்த எட்ட போனாலும் அதோட அருமை தெரியும். எந்த பொருளுமே பொருள் கிட்டக்க இருக்கும்போது சாப்பிட பிடிக்காது.
ஆமாம். இப்போ இது நீங்கள் பண்ணுறீங்க இல்லைங்களா, இப்போ மாடுக்கு பசுக்கு கொடுக்குறீங்களா, இதுதான் அறம் சார்ந்த வாழ்க்கை.
ஆ ம் ஆமாம்.
இதை நம்மளை சொன்னோன்னு வச்சுங்களேன், வடிவேல் சொல்கிற மாதிரி இதை சொன்னால் நம்மளை பைத்தியக்காரன் சொல்கிறான் அப்படின்ற.
இங்கே மரத்தில் வந்து இல்லை இல்லை, இது வரைக்கும் நான் வந்து இங்கே மரத்துக்கு வந்ததுலேருந்து நான் தான் முக்காவாசி.
ஆ. ஆனால் என்னை யாராச்சும் பைத்தியம் சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஆ
சித்தனுக்கு பித்தனுக்கு இன்னொரு பேர் தான் பைத்தியம். இப்போ இந்த காலத்தில் நல்லவனுக்கு பேர் இன்னொரு பேர் வந்து
ஆமாம் ஆமாம். பித்துக்குளி முருகதாசன் எதுக்கு வந்தது? அவர் முருகனே நினச்சிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
பித்துக்குளி முருகதாசன் அவரை போய் அவரை ஏன் பித்துக்குளின்னு சொன்னாங்க?
அதுதான் அதுதான். அதிகபட்சமாக நீங்கள் அன்பை வச்சுருக்கீங்க அப்படின்னா அது வந்து பித்தன் சொல்லுவாங்க.
ஆ பித்தன்.
அந்த பித்தை நிலை அதிகமாகிடுச்சுன்னா அவன் பேர் பைத்தியம் அப்படின்னுவாங்க.